ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் செம்மையான அப்டேட். சண்முகம் வாதாடி ஒரு வழியாக ஜெயிச்சிட்டாரு. அறிவழகனும் வெளியே வந்துட்டாங்க. இன்னும் வைஜெயந்தியோட கதை அவ்வளோதான். வைஜெயந்தி இன்னும் வந்து என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து கோர்ட்டில் வாதாடி முருகன் அப்பனை வச்சு வந்து ஜெயிச்சிட்டாரு. அதாவது வந்து முருகன் வந்து இந்த சிலைக்குள்ளே வந்து எல்லா ஆதாரத்தையும் வச்சு வந்து வைஜெயந்தி தான் குற்றவாளி, வைஜெயந்தியும் குருவும் தான் குற்றவாளி. ஏன்னா வந்து அதில் வந்து பேசியிருப்பாங்க, அந்த சாமி சிலையில் வந்து ரெக்கார்டிங் பண்ணி கேமராலாம் வச்சு இது மாதிரி வந்து வைஜெயந்தியும் குரு வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. அதை வந்து ஆதாரமாக ஒரு மிக முக்கிய ஆதாரமாக காட்சி காட்டிடுவாங்க. காட்டினது மட்டும் இல்லாமல் வந்து ஜட்ஜம்மா வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, வந்து ரொம்ப முக்கிய காரணம் வந்து வைஜெயந்தியும் குருவும் தான், அவங்கள ரெண்டு பேர்த்தையும் வந்து உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான் அப்படின்னு வைஜெயந்திக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருவா. ஐயோ, நம்மளோட அந்தஸ்து நம்மளோட பதவி எல்லாமே போச்சு, இவன் முன்னாடி நம்ம வந்து தோற்று நிற்கிறோமே, இவனை வந்து ஏதாவது பண்ணியாகணும், கண்டிப்பாக வந்து இவனை ஏதாவது பண்ணியாகணும், இவன் இவன் எப்படி வந்து என்னை வந்து இப்படி ஜெயிலுக்கு அனுப்பலாம், இவன் யார், இவனை வந்து நான் பழி வாங்கி ஆகணும்னு சொல்லி இருக்க பழியுமே ரொம்பவே அதிகமாயிரும். வைஜெயந்திக்கு ஒரு பக்கம் ரொம்பவே யோசிப்பாங்க, ஏன் வந்து நம்ம இப்படி போய் நிற்கிறோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகத்தை மட்டும் இல்லாமல் சண்முகத்தை குடும்பத்தவே நம்ம பழி வாங்கி ஆகணும்னு சொல்லி யோசிப்பாங்க. அந்த யோசிக்கிற நேரத்தில் வந்து வீரா வந்து வைஜெயந்தியை வந்து கைது பண்ணிடுவாங்க. எத்தனை ஆட்டம் ஆடினீங்க நீங்கள், வந்து எங்களோட குடும்பத்தை அழிக்கிறதா, எப்பயுமே வந்து கடவுள் துணை இருப்பார் எங்களுக்கு, எங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது, எங்கள் அண்ணன் இருக்க வரையும் எங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வீரா. அப்பா வந்து ச வைஜெயந்தி நினைப்பாங்க, உங்கள் அண்ணன் தானே, உங்கள் அண்ணனே நான் கூடிய சீக்கிரம் வந்து இந்த குடும்பத்தை விட்டே அனுப்புகிறேன் பாரு, உங்கள் அண்ணன் இல்லாமல் வந்து நீங்கள் என்ன படுறா படாத பாடு படுறீங்கன்னு பாரு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பைன்னு பார்த்து சண்முகம் வந்து அறிவழகனை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்து அறிவழகன் வந்து சண்முகத்திட்ட வந்து ரொம்பவே பேசுகிறாங்க. நீங்கள் இல்லைன்னா வந்து எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து நீங்கள் நீங்கள் மட்டும்தான் வந்து என்னோடய வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை பார்த்து சண்முகம் வந்து நீ எப்பயுமே அழக்கூடாது, கண்டிப்பாக வந்து நீங்கள் அழவே கூடாது, நீ எப்பயுமே சிரிச்சா தான் உனக்கு நல்லா இருக்கும் அறிவழகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் வந்து நீயும் என் தங்கச்சி சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்னா வந்து அறிவழகனை கட்டி பிடிச்சி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்த பரணி இருந்துக்கிட்டு போதும் போதும் எல்லா வீட்டில் போய் பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தர பாண்டி அந்த பாண்டியம்மா எல்லா பேரும் வந்து முக்காடு போட்டு வெளியில் வராங்க கோர்ட்டில் இருந்து. அப்போ இசக்கி பார்த்தா கிண்டல் பண்ணுறாங்க. அண்ணா மூணு பெருசாலி போகுதுண்ணா, எப்படி போகிறாங்க பாருண்ணா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண. அப்போ வந்து சவுந்தர பாண்டியன் வந்ததை இத்தனையும் பண்ணான்னு சொல்லி சவுந்தர பாண்டியனுக்கு சவுந்தர பாண்டியனும் இதில் வந்து கூட்டு தான் சொல்லி சொல்லி சண்முகத்துக்கு சீக்கிரமே தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கோவில் தர்மகர்த்தாவும் முறையாக வந்து மாறுறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நீங்கள் உங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மாமா, உன்னால தான் உங்களால் தான் வந்து எங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு சனு சவுந்தர பாண்டியனுக்கு வந்து நன்றி சொல்கிறார். இதை கேட்டால் வைஜெயந்தி என்ன ஆகும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து வைஜெயந்தியோட இன்னும் ஆட்டம் தான் ஆரம்பமாக போகுது. ஏன்னா குருவும் ஜெயிலில் இருக்கார், வைஜெயந்தி வைஜெயந்தியோட பையன் கௌதம் மூணு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் வந்து வைஜெயந்தி எப்படி வெளியில் வர போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சண்முகத்துக்கு வந்து இன்னும் அடுத்தடுத்து என்ன பிரச்சனை கொடு கொடுக்க போகிறாங்க, இன்னும் புதுசாக வந்து யார் என்ட்ரி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.